கூத்தாண்டவர் கோவில் விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் கூவாகம் என்ற பகுதியில் இருக்கும் இந்த கூத்தாண்டவர் கோவில் திருநங்கைகளுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த கோவிலில் இருக்கும் மூலவர் அரவான். இங்கு சித்திரை மாதம் நடக்கும் திருவிழாவில் சித்திரா பௌர்ணமி நாளானது மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. மனதில் அரவானை நினைத்துக்கொண்டு திருநங்கைகள் தாலி கட்டிக்கொள்ளும் சடங்கு இந்த கோவிலில் மிகவும் விசேஷம். இந்த சடங்கில் கலந்து கொள்வதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் திருநங்கைகள் வருவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. வரலாறு. கூத்தாண்டவர் கோவிலில் திருநங்கைகள் தாலி கட்டிக்கொள்ளும் சடங்கானது எதற்காக நடத்தப்படுகிறது என்பதற்கான வரலாற்று கதையை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்வோம். மகாபாரத போர் நடந்தது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. அந்த குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் போருக்கு முன்னர் ஒரு உயிரை பலி கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் ஏற்பட்டது. பொதுவாக பலி கொடுக்கப்படும் எந்த உயிராக இருந்தாலும் பரிசுத்தமாகவும் சர்வ லட்சணமாகவும் இருக்க வேண்டும் என்பது கட்டாயம். இப்படிப்பட்ட தகுதி உடையவர்களாக கிருஷ்ணரும் அர்ஜுனனும் அர்ஜுனனின் மகன் அரவானும் இருந்தார்கள். ஆனால் போருக்கு கிருஷ்ணரும் அர்ஜுனனும் மிகவும் முக்கியம். இதனால் அரவானை பலி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அரவான் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டான். ஆனால் தன்னை பலி கொடுப்பதற்கு முன்பு ஒரு பெண்ணை மணந்து கொண்டு ஒரு நாள் மட்டும் இல்லற வாழ்வில் ஈடுபட வேண்டும் என்றும், தன்னை பலி கொடுத்து விட்டாலும் குருஷேத்திர போரை பார்க்க வேண்டும் என்றும், பூலோகத்தில் கோவில் கட்டி தன்னை வழிபட வேண்டும் என்று மூன்று கோரிக்கைகளை வைத்தான். மற்ற இரண்டு கோரிக்கைகள் பரவாயில்லை. ஆனால் ஒரு நாள் மட்டும் சுமங்கலியாக வாழ்ந்து தன் கணவனை இழக்க எந்த பெண்தான் ஒத்துக்கொள்வாள்? அரவானை கட்டிக்கொள்ள எந்த பெண்ணும் முன்வரவில்லை. வேறு வழியில்லை. கிருஷ்ணரே மோகினி அவதாரமெடுத்து அரவானை மணந்து கொண்டார். மோகினியும் அரவானும் ஒரு நாள் இல்லற வாழ்வும் வாழ்ந்து விட்டனர். பின்பு அரவான் பலி கொடுக்கப்பட்டான். கணவனை இழந்தால் நம் சம்பிரதாயப்படி விதவை கோலம் புரிய வேண்டும். மோகினியும் விதவையானாள். இந்த இடத்தில் கிருஷ்ணர் ஆணாக இருந்து பெண்ணாக மாறியதை அடிப்படையாக கொண்டுதான் திருநங்கைகளும் தங்களை கிருஷ்ணனின் அவதாரமான மோகினியாக கருதி தங்கள் கழுத்தில் தாலி கட்டிக்கொண்டு மறுநாள் தாலி அறுக்கும் சடங்கை ஆண்டுதோறும் இந்த திருவிழாவில் நடத்தி வருகின்றார்கள். இந்த சடங்கானது இந்த ஊர் மட்டுமல்லாமல் பல்வேறு ஊர்களில் இருக்கும் அனைத்து கூத்தாண்டவர் கோவில்களிலும் நடக்கும்.
குருஷேத்திர போர் பதினெட்டு நாட்கள் நடந்ததை வைத்து இந்த திருவிழாவும் பதினெட்டு நாட்கள் விமரிசையாக நடத்தப்படுகிறது. ஆண்டுதோறும் அரவானை வழிபட புதுடில்லி, மும்பை, கொல்கத்தா, கேரளா, பெங்களூரு உள்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான திருநங்கைகள் கூவாகம் கூத்தாண்டவர் கோவிலுக்கு வந்து கூடுவார்கள். அரவான் களப்பலியை நினைவுபடுத்தும் விதமாக இரவு சுவாமி கண் திறத்தல் நிகழ்ச்சி நடக்கும். பதினெட்டு நாள் திருவிழாவில் இது முக்கியமான நிகழ்வு. இதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் திருநங்கைகள் கூவாகம் கூத்தாண்டவர் கோவிலுக்கு வந்து குவிவார்கள். பின்னர் கோவில் வாசலில் அனைத்து திருநங்கைகளும் தங்களை புதுமண பெண்கள் போல் ஆடை அணிகலன்களால் அலங்கரித்துக் கொள்வர். கை நிறைய வளையல், தலை நிறைய பூச்சூடி திருநங்கைகள் கோவிலின் பூசாரி கையால் தாலி கட்டிக்கொள்வார்கள். பிறகு தங்கள் கணவனான அரவானை நினைத்து பொங்கல் வைத்து வழிபடுவார்கள். தொடர்ந்து அன்று இரவு முழுவதும் அவர்கள் கும்மியடித்து ஆட்டமும் பாட்டமுமாக மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மறுநாள் பொழுது விடிந்ததும் கோவிலில் உள்ள அரவான் சிரசுக்கு முதல் மாலை அணிவிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து ஊர்வலமாக அரவான் சிரசு எடுத்து வரப்படும். அப்போது திருநங்கைகள் சுற்றி நின்று கும்மியடித்து ஆடிப்பாடி மகிழ்வார்கள். நூற்று எட்டு தேங்காய், ஆயிரத்து எட்டு தேங்காய் என சூறை தேங்காய் அடிப்பார்கள். இதற்கிடையே கோவிலின் வடபுறத்தில் சகடையில் முப்பது அடி உயர கம்பம் நட்டு வைக்கோல் புரி சுற்றப்படும். இது அரவான் திருவுருவம் அமைக்க அடிப்படை பணியாகும். பின்னர் கீரிமேட்டில் இருந்து மக்கள் பூஜை செய்து அரவானின் புஜங்கள், மார்பு பதக்கம் எடுத்து வருவார்கள். சிவலியாங்குளம் கிராமத்தில் இருந்து அரசிலை விண்குடை கொண்டு வரப்படும். நத்தம் கிராமத்தில் இருந்து பாதம், கைகள், புஜங்கள் எடுத்து வருவார்கள். தொட்டி கிராமத்திலிருந்து மார்பு புஜங்கள், கயிறு, கடையாணி கொண்டு வருவார்கள். இவை அனைத்தையும் வைக்கோல் புரி மீது பொருத்தி அரவான் திருவுருவம் அமைக்கப்படும். அதன் பின் தேரோட்டம் நடக்கும். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வேண்டுதலின் பேரில் தேரை வடம்பிடித்து இழுப்பார்கள். தேர் புறப்பட்டவுடன் விவசாயிகள் வேண்டுதலின் பேரில் விளைந்த காய்கறிகளையும் தானியங்களையும் அரவான் மீது வீசி கற்பூரம் ஏற்றி பயபக்தியுடன் வணங்குவார்கள். அது மட்டுமின்றி இருபது அடி நீள பூமாலைகளையும் வள்ளவாட்டுகளையும் நீண்ட துண்டுகள் அரவான் மீது வீசி பயபக்தியுடன் வணங்குவார்கள். திருநங்கைகளும் பக்தர்களும் பூக்களை பந்துகளாக செய்தும் நீண்ட மாலைகளையும் அரவான் மீது வீசுவார்கள். அவ்வாறு வீசிய மலர்களால் வைக்கோல் புரி மறைக்கப்படும். தேர் ஊர்வலமாக வரும்போது திருநங்கைகள் குவியல் குவியலாக கற்பூரம் ஏற்றி சுற்றி வந்து கும்மியடித்து பாட்டு பாடி மகிழ்வார்கள்.
இவ்வாறு கும்மியடித்து பாடுவது காதுக்கு இனிமை சேர்க்கும். தேர் ஊர்வலம் புறப்பட்டு வந்த பின்னர் தேர் அழிகளம் நோக்கி புறப்படும். அப்போது புதுமண பெண்கள் போல் தங்களை ஆடை அணிகலன்களால் அலங்கரித்து கொண்டு கூத்தும் கும்மாளமுமாக இருந்த திருநங்கைகள் தேர் அழிகளம் புறப்பட்டவுடன் சோகமயமாய் உணர்ச்சி வசப்பட்டு ஒப்பாரி வைத்து அழ ஆரம்பித்து விடுவார்கள். வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டபடி தேரை பின் தொடருவார்கள். அங்கு அரவானை களப்பலி கொடுக்கும் நிகழ்ச்சி நடக்கும். அப்போது திருநங்கைகள் தங்கள் தலையில் சூடியிருந்த பூக்களை பீத்து எறிவார்கள். நெற்றியில் உள்ள குங்கும பொட்டை அழிப்பார்கள். பூசாரிகள் திருநங்கைகளின் கையிலிருக்கும் வளையல்களை உடைத்து நொறுக்கி கழுத்தில் அணிந்திருக்கும் தாலிகளை அறுத்தெறிவார்கள். தங்கத்தாலிகளை திருநங்கைகள் அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் கொடுப்பார்கள். அப்போது திருநங்கைகள் அழுது புலம்பி ஒப்பாரி வைப்பது உருகாத நெஞ்சத்தையும் உருக்கும். சொந்த கணவன்மார்களை இழந்தவர்கள் கூட இவ்வளவு உணர்வுபூர்வமாக அழுவார்களா என ஐயப்படும்படியாக இருக்கும். பின்னர் திருநங்கைகள் அனைவரும் அருகில் உள்ள விவசாய நிலங்களுக்கு சென்று தலைமூழ்கி வெள்ளாடை அணிந்து விதவை கோலம் பூண்டு சோகமயமாக தங்கள் சொந்த ஊருக்கு புறப்படுவார்கள். வேண்டுதல் நிறைவேற தாலி கட்டிக்கொள்ளும் பக்தர்கள். கூவாகம் கூத்தாண்டவர் கோவிலில் நடக்கும் சித்திரை திருவிழாவில் கலந்து கொள்ளும் திருமணம் ஆகாத ஆண் மற்றும் பெண் பக்தர்கள் தங்களுக்கு திருமணமாக வேண்டும் என்றும், குழந்தை இல்லாதவர்கள் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்றும் கூத்தாண்டவரிடம் மனமுருக வேண்டிக் கொள்வார்கள். இந்த வேண்டுதல் நிறைவேறியதும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் சித்திரை திருவிழாவின் போது இக்கோவிலுக்கு வந்து திருநங்கைகளைப் போல் கோவில் பூசாரி கையினால் தாலி கட்டிக்கொள்வார்கள். பின்னர் மறுநாள் அரவான் களப்பலிக்கு பிறகு திருநங்கைகளைப் போல் மற்ற பக்தர்களும் தாலியை பூசாரி கையால் அறுத்துக்கொண்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வது இங்கு சடங்காக இருந்து வருகிறது. செல்லும் வழி: உளுந்தூர்பேட்டையில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது கூவாகம். தரிசன நேரம் காலை ஆறு முப்பது முதல் பன்னிரண்டு வரைக்கும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை ஆலயம் திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு கூத்தாண்டவர் திருக்கோவில், கூவாகம், உளுந்தூர்பேட்டை தாலுகா, விழுப்புரம் மாவட்டம் அறுநூற்று ஆறு நூற்று இரண்டு.